நடிகர் அஜித்தின் மகளாக என்னை அறிந்தால் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான் நடிகை anikha. இதன் பின்பு விஸ்வாசம் படத்தின் அஜித்தின் மகளாகவே நடித்திருந்தார். குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த anikha மலையாளத்தில் வெளிவந்த ஓ my baby என்னும் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். மேலும் தற்போது தனுஷின் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழிலும் என்ட்ரி கொடுக்க உள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் நடிகை anikha தன்னுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோஷூட் புகைப்படங்களை அதில் பதிவு செய்வார். அந்த வகையில் சேலையில் ஃபோட்டோஷூட் நடத்தி அதன் புகைப்படங்களை பதிவு செய்து இந்த புகைப்படங்கள் தற்போது ரசிகர்கள் மத்தியில் சமூக வலைத்தளத்தில் படு வைரலாகியும் பரவி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது ஓணம் கொண்டாட்டத்தின் போது தன்னுடைய புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தார். அதில் ஓணம் சேரீயில் அழகாக இவர் போஸ்ட் கொடுத்த வீடியோக்கள் மற்றும் ஃபோட்டோக்களை பதிவிட்டு இளசுகளின் தூக்கத்தை கெடுத்துள்ளார் இந்த anikha அவர்கள். அனிகாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.